பண்ணவர் யாரும்மா? அவர் பேர் என்னப்பா?
செங்கல் செங்கல் நாத்தம். செங்கல் நாத்தம்.
செங்கல் செங்கல் நாத்தோ.
செங்கல் நாத்தம். ஆ ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணேன்.
ஓ சரி.
கல்யாணம் பண்ணி கொடுத்து கொஞ்ச நாள் லைஃப் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. கடவுள் நம்மளுக்கு இப்படி எல்லாம் லைஃப் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வெளியெல்லாம் சுற்றிக்கின்னு போயிட்டு வந்திருந்தோம் மேடம். கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போயிட்டு வெளியே போயின்னு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அரேஞ்ச் பண்ணாங்க. திடீர்னு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதான் அவுட்டிங் எல்லாம் போவாங்கள்ல, அது மாதிரி அவுட்டிங் போயிட்டு வந்துருந்தோம் ஒரு நாலு டைம், அவ்வளோதான். அதுக்கப்புறமாட்டு கல்யாணம் உடனே அடுத்த வாரத்தில் கல்யாணம் வச்சு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க வீட்டில் எங்கள் வீட்டில் பேசி முடிவு பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நான் போயிட்டேன். ஒரு ரெண்டு வாரம் வாழ்ந்த குடும்ப நடத்துகிறேன். கைனி வீடு எல்லாமே காமிச்சு எல்லாம் இது பண்ணாங்க. இவங்க ரெண்டாவது ஒய்ஃபு அவங்க அப்பாவுக்கு, அவங்க அப்பா எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ண அவங்க அம்மா செத்துட்டாங்க. அம்மா ஸ்தானம் தானே இப்போ சித்தின்னா. நான் காலையில் டேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு போயிட்டேன். இவன் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து வேஷ்டி ஒரு பச்சை கலர் வேஷ்டி கட்டிக்கின்னு பனியன் போட்டு இது மாதிரி ஆள் அங்கே படுத்துன்னு இங்கே கட்டில் இருக்கும். அந்த ஆளில் படுத்துன்னு இப்படியே தான் போகணும். இப்படி போயிட்டு அங்கே இது இருக்குன்னா குளிக்கணும். குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். குளிச்சுட்டு ஒரு ஆறரைக்கெல்லாம் வரேன். இவங்க என்ன பண்ணாங்க, அந்த டைம் நான் விறகு எடுக்க போகிறேன்னு இப்படி வந்தாங்க. விறகு எடுக்க போகிறேன்ட்டு விறகு எடுக்கணும்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமில் அந்த டைம் இருந்திருக்காங்க. நான் வர்றது பார்த்துட்டு அவங்க ப்ளவுஸ் எல்லாம் கட்டிட்டு கொக்கி போட்டுன்னு பாவாடை கட்டிக்கின்னு புடவை கீழே விழுந்துட்டு இவன் வந்து அந்த வேஷ்டியும் அந்த பனியனும் கீழே இருக்குது. இவன் ஒரு போட்டுன்னு பெட்ஷீட் இழுத்து போட்டுன்னு இருக்கான். இதை பார்த்துட்டு அப்படியே ரோட்டில் எல்லாரும் இஸ்துன்னு வந்து கொடுத்து காமிச்சு டைவர்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு எனக்கு வேணாம், நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமாட்டி இல்லை நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாய் வாயினா எனக்கு அப்படியேப்பட்ட லைஃப் எனக்கு வேணாம், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணால் எனக்குன்னு வாய் வா அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் மேடம். எனக்கு கல்யாணமே வேணாம். அப்புறமாட்டு என்ன பண்ணாங்க, எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ண வச்சாங்க. கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமாட்டு எங்கள் தங்கச்சிலேருந்து இன்னும் நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. பண்ணிக்கணும் ரெண்டாவது மேரேஜ். அப்புறமாட்டு இவங்க வந்து பார்த்தாங்க.
யார் இவர்? இவர் எந்த ஊர்?
எங்கள் வீட்டுக்காரர் வினோத் வந்து, இவர் உப்பரந்தாங்கல்,
இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? உங்கள் பக்கத்து ஊரா? சரி.
உப்பரந்தாங்கல் காவேரி பக்கம் எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பொண்ணு கேட்டிருந்தாங்களாம். கைனிக்கு போயிட்டு காலையிலே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு ஓடை இருக்குது, அங்கே தண்ணி போவோம் அப்போது மழை சீசனில். அது துணி துவைக்க போயிட்டோம் நாங்கள் காலையிலேயே. அதில் அங்கேயே வந்துட்டாங்க. இவங்க வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க கேட்டுக்கிறாங்க, பொண்ணு கைனிக்கு போயிடுச்சு துணி எடுத்துன்னு.